திருச்சிற்றம்பலம். OM SIVAGuru channel சார்பாக இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, திருமூலர் சொன்ன திருமந்திரத்துல இருந்து ஒரு முக்கியமான விஷயம். ஏற்கனவே நம்ம தன்னை அறிதல் அப்படின்லாம் வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த தொடர்ந்து ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இதுல வந்துகிட்டே இருக்கும். இப்போ திருமூலர் ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, எல்லாம் அறியும் அறிவுதனை விட்டுவிட்டு எல்லாம் அறிந்தும் லாபம் அங்கில்லை அப்படிங்கிறாரு. அப்ப எல்லாம் அறியக்கூடிய அறிவு அப்படின்னு ஒண்ணு இருக்குதா அப்படின்னா இருக்குன்னு தானே சொல்றாரு அவரு. அப்போ எல்லாத்தையும் அறியக்கூடிய அறிவு ஒண்ணுதான். ஒன்றைய தெரிந்து கொண்டால் அனைத்தையும் தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறாரு. அதுதான் சொல்றாரு, எல்லாம் அறியும் அறிவுதனை விட்டு விட்டு எல்லாம் அறிந்தும் லாபம் அங்கில்லை அப்படிங்கிறாரு. நம்ம சொல்லுவோம்ல, எனக்கு அது தெரியும், எனக்கு இதை தெரியும், எனக்கு இந்த சப்ஜெக்ட் தெரியும், எனக்கு அது தெரியும், இது தெரியும். ஒவ்வொருத்தரும் குறிப்பிட்ட துறைகள்ல எனக்கு தெரியும்ன்றது அவங்க தெரிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சு சொல்லுவாங்க. ஆனா திருமூல தெய்வம் என்ன சொல்லுது, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாமா. இந்த எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறக்கூடிய ஒரு அறிவு ஒரு அறிவு இருக்குது. அந்த அறிவை நீ தெரிந்து கொண்டால் என்ன நடக்கும்? வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி ஒண்ணு நடக்கும். எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தனையே ஏத்து அப்படிம்பாரு. அப்போ எல்லாம் அவருக்கு செயல் கூடுமா? ஏன் எல்லாம் வல்லான் தனையே ஏத்து, நான் எல்லாம் வல்லானை நினைத்தேன் எல்லாம் செயல் கூடும் அப்படின்னு. அப்போ எது எல்லாவற்றிலும் ஊடுருவி இருக்கிறதோ அந்த ஒன்றை அறிந்து கொள்ளக்கூடிய அறிவை, புரியுதுங்களா? அதை தெரிந்து கொண்டால் எல்லாம் செயல்கூடும். நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, எதனாவது கேள்வி கேளுங்க, நிச்சயமா நல்ல பதில் வரும். நன்றி, வணக்கம்.